வந்து மேரேஜ் பண்ணும்போதே எங்கள் மாமியார் என் வீட்டுக்காரர் நீ சேலை தான் கட்டணும், இப்படி தான் இந்த கிராமத்து வாழ் இருக்கணும் அப்படின்னு சொல்லி தான் எங்களை மேரேஜ் பண்ணும்போதே பண்ணாங்க. அந்த மாதிரி என்னோடய வீடியோஸ் எத்தனை வீடியோஸ், ஆயிரம் வீடியோஸ் நான் வந்து போட்டிருக்கேன். ஹாய் சிஸ்டர், ஆயிரம் வீடியோஸ் வந்து நான் போட்டிருக்கேன். போடாதீங்க பாப்பா, லைவ் போடாதீங்க, போடுங்க. ஓகே ஓகே. அது வந்து நான் ஆயிரம் வீடியோஸ் போட்டிருக்கேன். அந்த ஆயிரம் வீடியோஸ் கூட நீங்கள் பாருங்கள். எனக்கு வந்து பேடு கமாண்டு சொல்கிற அளவுக்கு வந்து நான் எந்த வீடியோஸ் நான் போட்டிருக்கோம் எதுவும் போட மாட்டேன். அப்படி தான் நான் இன்னைய வரைக்கும் போடுறேன். ஏன்னா வந்து அடுத்தவங்களை பாதிக்கிற மாதிரி போட்டால் கூட நீங்கள் வந்து சொல்லலாம், எதுனாலும் நீங்கள் பேசலாம் வைக்கலாம், என்னனாலும் நீ ஏன் அடுத்தவங்களை பேசுகிற வைக்கிற அப்படிலாம் வந்து சொல்லலாம். நான் அடுத்தவங்களை பாதிக்கிற அளவுக்கு நான் என்றைக்குமே பேசுனது கிடையாது கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். என்னோட கஷ்டங்களை தான் நான் ஷேர் பண்ணியிருக்கேன் உங்ககிட்ட. அதேமாதிரி நீங்கள் கேட்குற கேள்விக்கு அடுத்தடுத்த வீடியோஸில் வந்து நான் அண்ணா இல்லை அக்கா, ஓகே அக்கா, ஓகே ஓகே ஓகேக்கா, கண்டிப்பாக நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுது. போ இங்கே பாருங்கள், எங்கள் வீட்டில் மெத்தையில் போ ஒரு நிமிஷம் ஃப்ரெண்ட்ஸ் கதவை திறந்து போட்டால் என் வீட்டில் அடுத்து வேலை வந்து ஒரு வேலை பார்க்க முடியாது. இந்த கோழி எல்லாமே வந்துடும். ஓகே ஓகேக்கா ஓகேக்கா, நீங்கள் சொல்கிறதெல்லாம் புரியுது. அது இல்லாமல் எட்டு மணி ஒம்பது மணிக்கு மேலெலாம் லைவ் வந்து சில பேர் லைவ் வந்து நான் போட்டிருக்கேன். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் வந்து வியூஸ் அதிகமாக போகும். ஒரு மணி நேரம் அரை மணி நேரம் போட்டால் கூட எனக்கு வந்து அந்த அளவுக்கு வியூஸ் போகும். ஆனால் வர்ற மெசேஜை கூட எனக்கு படிக்கவும் முடியாது, அதுக்கு பதில் சொல்லவும் முடியாது. அதனால் அப்படியே நான் அந்த லைட்டு லைவ் போடுறதே அப்படியே சுத்தமாக விட்டுட்டேன். விட்டுட்டு சரி காலையில் போடுவோம் அப்படின்னு சொல்லும்போது காலைல போட்டுக்கிட்டு இருந்தேன். காலைல போட்டு நான் சந்தோஷமாக ஒரு லைவ் வந்து ஆரம்பிக்கும் பொழுது தேவையில்லாத கமெண்ட் வந்து வரும்போது அப்படியே அந்த லைவை கட் பண்ணி கட் பண்ணி இப்போ லைவ் போடுறதே சுத்தமாக பிடிக்கல ஃப்ரெண்ட்ஸ். அதனால் என்னென்னா நான் ஏன் லைவ் போடுறேன், வீடியோஸ் என்னால் வந்து எடுத்து போடுறதே எனக்கு டைம் இல்லை. அதனால தான் லைவ் போடுறேன். கிடைக்கிற டயத்தில் லைவை போட்டு கொஞ்சம் வாட்ச் அவரை கொண்டு வரலான்னு நினைக்கிறேன். அப்புறம் வந்து இந்த தோட்டத்து வேலை இன்னையோட முடிஞ்சிட்டு அடுத்து நாலுலேருந்து இனிமேல் ஃபுல் அண்ட் ஃபுல் ஃப்ரீ தான். இனிமேல் அடுத்த வருஷம் தான் தோட்ட வேலை வரும். அது வரைக்கும் என்னால் என்ன வீடியோஸ் எடுக்க முடியுமோ எடுத்து இனிமேல் வீடியோஸாக நம்ம வந்து போடணும் அப்படின்னு நினச்சிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். வண்ணத்து பூச்சி சிஸ்டர் அவங்களும் வந்து யூடியூப் சேனல், ஆமாம் அவங்களும் யூடியூப் சேனல் தான் வச்சுருக்காங்க. அவங்களும் நல்லா நல்லா வந்து வாய்ஸ் அவங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். அவங்க வாய்ஸ் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவங்களும் வந்து நிறைய சமையல் வீடியோ, டிப்ஸு, அழகு குறிப்பு எல்லாமே சொல்லியிருக்காங்க. அவங்க சேனல்லையும் போய் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கிச்சன் இந்த அக்கா சேனலை நான் ஃபாலோ பண்ணி தான் வச்சுருக்கேன். அண்ணா இல்லை அக்கான்னு சொன்னா ஃபாலோ பண்ணி தான் வச்சுருக்கேன் friends. Okay friends, okay okay bye friends. எல்லாருக்கும் வந்து நேற்றைய லைவில் வந்து நிறைய பேர் மோட்டிவேஷனாக பேசுனீங்க. இன்னும் எப்போவுமே சோர்ந்து போகக்கூடாது, நம்ம எப்போதுமே தைரியமாக நிற்கணும். சோர்ந்து போனால் நம்ம மேலே வந்து உட்காந்து விடுவாங்க. அதனால் கெத்தாக பேசுங்க. உண்மைதான்க்கா, நூறு சதவீதம் உண்மைதான். வந்து அது என்னென்னா, நான் வந்து எனக்கு அந்த அளவுக்கு படிப்பு கிடையாது. அதே மாதிரி அந்த அந்த அளவுக்கு படிப்பு கிடையாது, அந்த அளவுக்கு வசதி கிடையாது. இந்த செல்லை பற்றி சில பேருக்கு என்னன்னே தெரியாது. ஆனால் நீ வந்து செல்லில் இவ்வளோ நோண்டுற, இப்போ நேற்றெல்லாம் ஒரு இடத்துக்கு நான் போயிருந்தேன், இதில் வந்து நீ சம்பாரிச்சிட்டியா, உனக்கு எப்படி இதெல்லாம் தெரிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மளுக்கு வந்து அந்த தைரியம் தான் ஃப்ரெண்ட்ஸ். படிப்போ மற்றதோ வந்து நம்மளுக்கு தேவை கிடையாது. காசு பணமோ படிப்போ தேவை கிடையாது. உன்னை பார்த்தா நம்மளுக்கு புரிஞ்சிக்கிற ஒரு இது இருந்தாலே எனக்கு வந்து போதும். எனக்கெல்லாம் ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி டச்சு செல்னால் என்னன்னே தெரியாமல் இருந்துச்சு. அதை எப்படி அட்டன் பண்ணன்னு கூட தெரியாது. ஒரு கால் வரும், அது இங்கிட்டு திருப்பி விடணுமா இங்கிட்டு திருப்பி விடணுமா கூட சத்தியமாக எனக்கு தெரியாது. அதுக்கப்புறம் தான் என் வீட்டுக்காரங்க செல்லுலேருந்து அப்படியே ஒன்று ஒரு விஷயமா கற்றுக்கிட்டேன். இப்போ என் வீட்டுக்காரங்களுக்கு கூட நிறைய செட்டிங்ஸ்லாம் தெரிய மாட்டேங்குது. அந்த அளவுக்கு நான் அந்த யூடியூப் சேனலை ஆரம்பித்து எல்லாம் கற்றுக்கிட்டேன். உண்மைக்குமே தைரியம் இருந்தால் எங்கேனாலும் பொழைச்சிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். லேடிஸ்க்கு வந்து தைரியம் மட்டும் தான் முக்கியம். படிப்பு பணம் அதெல்லாம் அடுத்த விஷயம். ஃபஸ்ட்டு தைரியமாக பேசணும். எந்த ஒரு இடத்துலையும் நம்ம தைரியமாக பேசினா நம்மளுக்கு ஒரு எந்த சிக்கல் வர இடத்துலையும் தைரியமாக பேசினாலே நம்ம வந்து அதுலேருந்து தப்பிச்சிடலாம், எல்லாமே பண்ணிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு வேலைக்கு வேறு ஆள் கூப்பிட வந்துகிட்டே இருக்காங்க. Okay okay bye friends. நேற்று எனக்கு நிறைய பேர் மோட்டிவேஷனாக சொன்னீங்க, இன்றைக்கி எனக்கு நிறைய பேர் மோட்டிவேஷனாக சொன்னீங்க. அத்தனை பேர்த்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இதில் சேனல் வச்சுருக்கவங்க எல்லாத்துக்குமே நானும் சப்போர்ட் பண்ணுறேன், நீங்களும் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே பாய். எனக்கு வேலைக்கு ஆள் கூப்பிட வந்துகிட்டே இருக்காங்க. அடுத்து நாளைக்கு லைவில் பார்க்கலாம். நாளையிலேருந்து ஃப்ரீ தான். காலையில் கரெக்டாக பத்து.